வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண் கணித 2025ஆம் ஆண்டு எண் கணிதம் பிறப்பு தேதி எண் 4ன் ஜாதக பலன் பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் எண் கணித ஜாதகம் 2025 கீழ் கணக்கீட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட உங்களின் பிறப்பு தேதி எண் 4ன் பலன்கள் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. உங்களது பிறப்பு தேதி எண் என்பது 4. நீங்கள் எந்த மாதத்திலும் 4, 13, 22 மற்றும் 31ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி மூல எண் 4ஆக இருக்கும். புராணங்களின்படி எண் 4ன் தெய்வமாக ராகு பகவானும் அவருடன் ஒத்துப்போகிறது உங்களுடைய பலன்கள் யாவும். இது குழப்பம் மற்றும் திசை திருப்பத்தை தூண்டுவதாக கூறப்படுகிறது இந்த ராகு கிரகம். எனவே சூழ்நிலையின் தாக்கத்தால் ராகுவின் தாக்கம் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் ஒப்பீட்டளவில் அதிக குழப்பம், மனதில் ஒரு திருப்தியின்மை, திசை திருப்பதை நீங்கள் அனுபவிக்கும் சூழலில் நீங்கள் இருப்பீர்கள். இருப்பினும் பிறப்பு தேதி எண் 4 என்பது விரைவாக முன்னேறும் எண்ணாக கருதப்படுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் விரைவான முடிவுகளை உருவாக்கும் எண்ணாக இது விளங்குகிறது. இதனால் உங்களுக்கு ஒரு நற்பெயரை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பல இலக்குகள் அடைய உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உன்னதமான மற்றும் புரட்சிகரமான இலக்குகளை நீங்கள் கொண்டிருந்தாலும் அனுபவம் வாய்ந்த வழிகாட்டியின் நேர்மையான வழிகாட்டுதல் இல்லாமல் உங்களால் அவற்றை செயல்படுத்த முடியாது மற்றும் அடைய முடியாது என்பது திண்ணம். பிறப்பு தேதி எண் 4ன் உங்களை தவறான நிறுவனத்திற்கு அழைத்துச் செல்ல அடிக்கடி முயற்சிக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் நீங்கள் செயல்படணும். இதன் விளைவாக ஒரு நபர் தவறான செயலிலும் ஈடுபடலாம். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிறுவனத்திற்கோ அல்லது உங்களுக்கோ நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நல்லவருடன் இருந்து நல்ல எண்ணங்களுடன் முன்னேறினால் சந்தேகத்திற்கிடமின்றி நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதனால் நல்லதொரு பலனையும் அடைய முடியும். நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் குடும்பத்திற்கு வழங்கினாலும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை காண விரும்பினாலும் எந்த காரணத்திற்காகவும் குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு எதிராக தகாத முறையில் நடந்து கொண்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதன் பிரகாரமே நீங்கள் செயல்படுவீர்கள். வேறு வார்த்தைகள் கூறுவதானால் அந்த குடும்ப நபருடனான ஒவ்வொரு தொடர்பையும் துண்டிக்க நீங்கள் முயற்சி செய்வீர்கள். நீங்கள் நண்பர்களை உருவாக்குவதை ரசிக்காமல் இருக்கலாம். இருப்பினும் உங்களுக்கு நிறைய உண்மையான நண்பர்கள் இல்லை என்பதும் உண்மை. யாருடனும் உங்களால் ஒத்துப்போக முடியாது. நண்பர்கள் எல்லோரும் உங்களுடைய மனம் விருப்ப பிரகாரம் செயல்பட மாட்டார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையான ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. வேறு வார்த்தைகள் கூறுவதனால் கூட்டத்திலிருந்து உங்களை வேறுபடுத்தும் எண் 4. இந்த 4இன் தனித்துவமான ஒரு எண்ணாக இருக்கிறது. பெரிய வெற்றிக்கான வழக்கமான பாதையை உங்களால் பின்பற்ற முடியாமல் போகலாம் மற்றும் வித்தியாசமான மற்றும் புரட்சிகரமான பாதையில் செல்ல நீங்கள் விரும்புவீர்கள். ஆனால் அதை நிறைவேற்ற உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி தேவைப்படுகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. உங்கள் சொந்த முயற்சியில் நீங்கள் செயல்பட்டால் அனுபவமிக்க தனிநபரின் ஆலோசனையை பெற்று நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இருப்பினும் உங்களின் பணி நடை மற்றும் புதுமையான யோசனைகள் உங்களை முன்னோக்கி செல்லும் அழுத்தத்தில் இருக்கும். எண் 4, 9, 1, 3 மற்றும் 5 ஆகிய எண்கள் 2025ஆம் ஆண்டில் உங்கள் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எண்கணித ஜாதகம் கணிக்கிறது. இந்த ஆண்டு மிக முக்கியமான பிறப்பு தேதி எண் 4இன் எண்ணுள்ள உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இருப்பினும் மற்ற எண்கள் சராசரியாக உங்களுக்கு உதவும். எண் 1இன் மக்கள் கூட சில சந்தர்ப்பங்கள் உங்களை எதிர்க்கலாம். எனவே இந்த ஆண்டு சராசரியான விளைவுகளை விட சராசரியாகவோ அல்லது ஓரளவு சிறப்பாகவோ நீங்கள் உங்களின் நலத்தை பெற வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இந்த ஆண்டிற்கான பெரிய லட்சியங்களை நீங்கள் உங்களின் கைவசம் வைத்திருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் அந்த திட்டங்களை பற்றி விரிவாக பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும். உங்களுடைய நெருங்கிய உறவுகளுடனும் உங்களுடைய துணையுடனும் விவாதிக்க நல்லதொரு முடிவு காண வேண்டும். அதே நேரத்தில் ஒரு தகுதி வாய்ந்த நபரின் மேற்பார்வையின் கீழ் நீங்கள் உங்கள் வேலையை செய்ய வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய ஆற்றலும் உற்சாகமும் இருக்கும். இருப்பினும் இந்த உணர்வுகளை கையாளவும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களின் அதீத உற்சாகம் எப்போதாவது இலக்கை விட்டு விலகுவதால் உங்கள் இலக்குகள் அடைவதில் நீங்கள் சற்றே பின்வாங்குவீர்கள். இதன் விளைவாக உங்களின் திட்டத்தில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாத நிலை உருவாகும். ஆகையால் இந்த ஆண்டு உங்கள் தொழிலில் ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போது நீங்கள் மிகவும் கடினமான பொறுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆலோசனையை பெற்று அந்த வழியில் செல்வது நலமாக இருக்கும். தேவையான அளவு மட்டுமே நீங்கள் எதிலும் முயற்சி செய்ய வேண்டும். அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ முயற்சி செய்வது உங்களின் முடிவை பாதிக்கும். எண்கணித ஜாதகம் 2025 படி இந்த ஆண்டு தங்களின் சமூக வாழ்க்கையிலும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும் என்று கூறுகிறது. உங்கள் நற்பெயரை கெடுக்கும் எந்த செயலையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த ஆண்டு பிறப்பு தேதி 4ன் மக்களுக்கு முக்கியமான வேலைகள் நிறைய இருக்கும். இந்த வருடத்தில் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஒழுக்கமுடனும் நெறி சார்ந்தும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இருப்பினும் குறிப்பிடத்தக்க பணிகளை செய்வதை அவற்றை மற்றவர்களுக்கு விட்டு செல்வதை விட நீங்களே அதிக அர்த்தமுள்ளதாக அதை மாற்றி செயல்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடன் சில நல்ல மற்றும் அர்ப்பணிப்புள்ள சக ஊழியர்கள் உங்களுடன் பணியாற்றினாலும் நீங்கள் அர்த்தமுள்ள வேலையில் ஈடுபடுவது மிகவும் முக்கியமானது என்று இந்த ஆண்டின் புள்ளி விவரங்கள் உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறது. எண் 1ன் செல்வாக்கு இந்த ஆண்டு அரசு மற்றும் நிர்வாகம் தொடர்பான விஷயங்களில் சில தடைகள் உங்களுக்கு இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அரசு ஊழியருடன் வேண்டுமென்றே கருத்து வேறுபாடு கொள்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக அவர்களுடனான உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். இந்த ஆண்டு பிறப்பு தேதி 4ன் மக்களின் அரசாங்க நிர்வாகப் பணிகளை உங்களால் கையாள முடியாது என்று நீங்கள் நம்பினால் நல்ல நம்பகமான நபரின் உதவியை பெற்று செயல்படுத்தலாம். தங்களின் மூத்தவருடன் அவர்கள் உடனான உறவில் விரிசல் இருப்பதை தடுக்க முயற்சி செய்வது அவசியம். உங்களிடம் சில சிறந்த யோசனை இருக்கலாம் என்றாலும் மூத்த அல்லது அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனையை புறக்கணிப்பது பொருத்தமானதாக உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்காது என்பதை மனதில் வாங்கி நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். நீங்கள் உங்களின் திட்டங்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டால் இந்த ஆண்டு வேலை தொடர்பான விஷயங்களில் வெற்றியை அடைய முடியும். காதல் உறவுகளில் வெளிப்படைத்தன்மை அவசியமாகிறது உங்களுக்கு. பிறப்பு தேதி 4ன் மக்களின் திருமணத்துக்கு பிறகு ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைப்பது மிக மிக அவசியம். பிறப்பு தேதி 4ன் மக்கள் நிலம், கட்டிடம், வாகனம் போன்றவற்றை வாங்கும் முன்னர் அதை பற்றி நன்கு ஆராய்ந்த பின்னரே எந்த பொருளையும் வாங்கும் விஷயத்தை முன்னோக்கி எடுத்துச் செல்வது உங்களுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். இந்த ஆண்டு தங்களின் பொருளாதாரத்தின் அடிப்படையில் சராசரியான பலன்களை பெறுவீர்கள் என்று நம்பலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் பொருளாதார நிர்வாகத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்கும் உங்களுக்கு. பரிகாரமாக நிவர்த்தியாக வெளியில் செல்லும்போது மஞ்சள் குங்கும திலகத்தை நெற்றியில் தடவிக்கொண்டு செல்வது நலமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வணங்கியும், செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காளி மாதாவை வணங்கியும் அவர்களின் பாதங்களில் 4 சிகப்பு மலர்களை பிரார்த்தனை செய்து சமர்ப்பதும் உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.